அனைவருக்கும் அன்பான வணக்கம். அக அமைதி தியான பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளக்கூடிய அனைவருக்கும் பல்வேறு மிக முக்கியமான கேள்விகள் இருக்கும். அவற்றிற்கான பதில்களை இந்த காணொலிகள் வாயிலாக உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறேன். அதில் மிக முக்கியமான கேள்வி, இந்த பயிற்சி வகுப்பில் நாம் கற்றுக்கொள்ளும் தியான முறைகளை பற்றியான ஒரு சிறு விளக்கம் அல்லது அறிமுகம் என்று சொல்லலாம். இந்த பயிற்சி வகுப்பில் நாம் இரண்டு வகையான தியான முறைகளை கற்றுக்கொள்ள உள்ளோம். அதில் ஒன்று ஆனாபான சதி. இது பாலி மொழியில் உள்ள சொற்கள். அதன் அர்த்தம் என்னவென்றால், உள்ளே செல்லக்கூடிய சுவாச காற்றையும் வெளியேறக்கூடிய சுவாச காற்றையும் முழுவதுமாக நாம் கவனித்தல், இயல்பான சுவாச காற்றை கவனித்தல் என்பதாகும். இதற்கென்று நாம் தனிப்பட்ட பெரும் முயற்சி எடுத்து நாம் கவனிக்கப் போவதில்லை. இதனைத்தான் ஆனாபான சதி என்று சொல்கிறோம். உட்சுவாசம் வெளி சுவாசத்தையும் கவனித்தல் என்பதுதான் அதன் முழு பொருள். அந்த பயிற்சியை தான் நாம் முதல் முதலாக செய்ய போகிறோம். அந்த பயிற்சியை மேற்கொண்டு 3 நாட்கள் செய்துவிட்டு அதன் தொடர்ச்சியாக இரண்டாவது கட்ட பயிற்சிக்கு செல்கிறோம். அது விபாசனா என்ற தியான முறை. இந்த தியான முறை 2500 ஆண்டுகளுக்கு முன்பே நமது நாட்டில் பயிற்சியில் இருந்தது தான், வழக்கத்தில் இருந்தது தான். அது புத்தர் வாயிலாக மீண்டும் பல்வேறு மக்களுக்கு கற்பிக்கப்பட்டதாக நமக்கு செய்திகள் கிடைக்கின்றன. இந்த பயிற்சி முறை மிக மிக எளிமையானது. இருப்பதை இருக்கின்றவாறே, அதாவது உள்ளதை உள்ளபடியே காண்பதற்கான ஒரு பயிற்சி. அதற்காக நம்மை நாமே பயிற்சி எடுத்துக்கொள்வதுதான் இது. இந்த பயிற்சியில் நாம் நமது உடலையும் அந்த உடலில் ஏற்படக்கூடிய உணர்வு நிலை மாற்றங்களையும் கவனித்தலின் மூலமாக இதற்கு முன்பு கூறிய உள்ளதை உள்ளபடியே காண்பதற்கான ஒரு பயிற்சியை நாம் நமக்கு வழங்குகிறோம். அடிப்படையாக எளிமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இதுதான் இதற்கு பின்னே உள்ள முழு விவரம். உள்ளதை உள்ளபடியே காண்பதற்கு நம்மை நாமே பயிற்றுவிப்பதற்காக எடுத்துக்கொள்ளும் ஒரு முயற்சி தான் விபாசனா பயிற்சி. மிக மிக எளிமையானது. அதன் பலன்கள் நாம் பட்டியலிட்டு கொண்டே போகலாம். ஆனால் மிக மிக முக்கியமாக என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தில் மூலமாக நான் கூற வேண்டும் என்றால், நம்மை சுற்றியும் நமக்குள்ளும் புறமும் மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. நிகழ்வுவைகளை அல்லது இருப்பவைகளை அவ்வாறே அதன் பொருள் மாறாமல் கண்டுகொண்டு நமது வாழ்வை நல்ல முறையில் வாழ்வதற்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். இதுதான் சுருக்கமாக இதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலனாக சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் இதுவே மிகப்பெரிய பலனாக நாம் கருத்தில் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் விபாசனா அதையும் தாண்டி உங்களுக்கு முழு முழு முதல் சுதந்திரத்தையும் கொடுக்கும் என்ற மிகப்பெரிய இலக்குடன் தான் அந்த பயிற்சியை துவங்குகிறார்கள். அதை பயிற்சி செய்கிறார்கள், தொடர்ந்து பயிற்சி செய்கிறார்கள். அதன் மூலம்தான் அந்த பலனை எட்ட முடியும். ஆனால் நம்மளுடைய நோக்கம் இன்றைய அவசர காலகட்டத்தில் அந்த பயணத்தில் உங்களுக்கு அந்த பயணத்தின் போது கிடைக்கக்கூடிய ஒரு பலனான இருப்பதை அல்லது உள்ளதை உள்ளபடியே காண்பதற்கான ஒரு மனநிலையை ஏற்படுத்தி சமநிலையான மனநிலையுடன் உங்கள் வாழ்வை நல்ல முறையில் வாழ்வதற்கு உதவிகரமாக உதவும் என்பதால் இந்த பயிற்சியை நான் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த அறிவை அல்லது இந்த அனுபவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கு அந்த முறையை கற்றுக் கொடுக்கிறோம். இதுதான் இரண்டு பயிற்சி முறைகள் நாம் இதில் கற்றுக்கொள்ள உள்ளது. இது குறித்து பல்வேறு விஷயங்கள், கேள்விகள் அனைத்தையும் நாம் பயிற்சி வகுப்பின் போது நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மிக எளிமையாக இந்த இரண்டு பயிற்சி வகுப்புகளையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமென்றால், முதல் பயிற்சி ஆனாபான சதி. அது இயல்பான உச்சுவாசம் வெளிச்சுவாசத்தை நாம் கவனித்தல், அதன் மூலமாக நமது கவனிக்கும் திறனை மேம்படுத்திக் கொள்ளுதல் என்ற ஒரு பலனை கிடைக்கும். அந்த பலனை பயன்படுத்தி நீங்கள் விபாசனா மூலமாக உள்ளதை உள்ளபடியே கண்டுகொள்வதற்காக அந்த சமமான மனநிலையை வைத்துக்கொண்டு நமது வாழ்வை வாழ்வதற்காக நமது உடலவே அதற்கு ஒரு உபகரணமாக பயன்படுத்தி அந்த உடலில் ஏற்படக்கூடிய உணர்வு நிலை மாற்றங்களை கவனித்தல் மூலமாக நாம் அந்த அறிவையும் ஞானத்தையும் பெற்றுக்கொண்டு நமது வாழ்வை வாழத் தொடங்கலாம். இந்த இரண்டு பயிற்சி முறைகள் தான் நாம் கற்றுக்கொள்ள உள்ளோம் என்பதை இந்த முக்கியமான கேள்விக்கான பதிலாக உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இதை தவிர இதற்குள் உங்களுக்கு பல்வேறு கேள்விகள் இருக்கலாம். அவற்றை நாம் பயிற்சி வகுப்பின் போது நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அதற்கான தனி நேரமும் ஒதுக்கப்படும் என்பதனையும் பகிர்ந்து கொள்கிறேன். நாம் நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.